இந்திய ஜனநாயக கட்சியின் இளையவேந்தர் ரவி பச்சைமுத்து பிறந்த நாளை முன்னிட்டும், கர்ம வீரர் காமராஜரின் 122வது பிறந்த நாளை முன்னிட்டும் இந்திய ஜனநாயக கட்சியினர் கோவை அரசு மருத்துவமனையில் இன்று பிறந்த குழந்தைகளுக்கு வெள்ளி நாணயங்களை வழங்கி கொண்டாடினர். இந்திய ஜனநாயக கட்சியின் இளையவேந்தர் ரவி பச்சைமுத்து பிறந்த நாளை முன்னிட்டும், கர்ம வீரர் காமராஜரின் 122வது பிறந்த நாளை கொண்டாடும் விதமாகவும் இந்திய ஜனநாயக கட்சி கவுண்டம்பாளையம் தொகுதி தலைவரும் காமராஜர் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் இயக்குநருமான NKR ராஜா ராமச்சந்திரன், இந்திய ஜனநாயக கட்சியின் கோவை மாவட்ட வடக்கு தொகுதி தலைவர் SK Santhanakumar, Kovai மாவட்ட தொண்டாமுத்தூர் தொகுதி தலைவர் K Manimaran ஆகியோர் தலைமையில் கோவை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு சமூக பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. இதில் மாநகர் முழுவதும் சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட சுவர் விளம்பரங்கள் வரையப்பட்டதுடன் அவிநாசி சாலை, துடியலூர் சாலை, காளப்பட்டி சாலை உள்ளிட்ட மாநகரின் முக்கிய பகுதிகளில் விளம்பர பலகைகள் வைக்கப்பட்டது. மேலும் கோவை கவுண்டம்பாளையம் அடுத்த சரவண நகர் பகுதியில் உள்ள ஈரநெஞ்சம் அறக்கட்டளை, கோவை வரப்பாளையம் இமயம் முதியோர் இல்லம், வரப்பாளையம் கிராம மக்களுக்கும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. மேலும் வெள்ளிக்கிணறு பகுதி பொதுமக்களுக்கும், கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள கருணை இல்லத்தில் உள்ள முதியோர்களுக்கும், குரும்பபாளையம் பகுதி பொதுமக்களுக்கும் என பல்வேறு பகுதிகளில் அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இன்று கோவை அரசு மருத்துவமனையில் பிறந்த 20ற்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு சுமார் 10 கிராம் எடையுள்ள வெள்ளி நாணயங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் இந்திய ஜனநாயக கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் சிவா, வடக்கு மாவட்ட பொருளாளர் நரசிம்மன், வேடப்பட்டி பேரூராட்சி ராஜன், கவுண்டம்பாளையம் பொருளாளர் வில்சன் தாமஸ், கவுண்டம்பாளையம் பகுதி செயலாளர் ரகுராம், ஊடகப் பிரிவு செயலாளர் செந்தில்குமார் மற்றும் அரசு மருத்துவமனை இருப்பிட மருத்துவர் சரவணப்பிரியா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.